ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எப்படின்னா அதே சமயத்தில் இன்னும் இந்த 1000 இலை, இன்னும் ஒரே ஒரு மரம், 1000 கிளை, அந்த 1000 கிளைக்கு இன்னும் ஒரு மாம்பழம், அந்த மாம்பழத்துக்கு சொந்தக்கார வழங்கப்பட்டவர் இன்னும் பர்கரிசி மகாமுனிவர் சபைக்கு தர்மம் படைச்சி பின்னால்.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. அடே, நான் கோரும் தவத்தல் வந்தார், என்னை யாரு எதிர்கொண்டாளர்? செஞ்சனை பஞ்சாச்சாரங்கள் சீருடன தந்தாரித்தேன். செஞ்சனை பஞ்சாச்சாரங்கள் சீருடன தந்தாரித்தேன். ஈசன் செஞ்சடையல் அந்த கூவி கொலவம் தீரன். சம்போ மகாதேவா. ஈசன் செஞ்சடையல் கூவி குலாவம் தீரன். சம்போ மகாதேவா,
சந்தன போட்டு முடக்கடா தேவா, முடக்கடா முடக்கடா தேவா.
சம்போ மகாதேவா. சிஷையா,
குருவே,
நான் யாரு? என் பேர் என்ன?
நல்லா தெரியுமே, திருச்செங்கோட்டு மலை அடிவாரத்துல பிச்சை எடுக்கிறோம் தானே.
எப்படி?
நான் கூட 1 ரூபா போட்டு 2 ரூபா தூக்கிட்டு பண்ணேன்.
நீ அந்த ஆளோட பிச்சைக்காரனாட்டு இருக்குது. துஷ்ட பயிலே எக்கச்சக்கமாக பேசினால்
ஆறு பிச்சைக்காரனுக்கு இவ்வளவு கோவம் வருது.
ஏய் சாப்ப, ஏய் என்னை யார் வாயிலியா?
ஏய் வாயால என்ன
நான் யார் என்று தெரியாமல் வடைக்கு என்னிடத்தில் வாய் வார்த்தை பேசுகிறாய்.
அடா அளந்தா ஒரு ஜாடுக்கு வர மாட்டேன், அடிச்சா ஒரு சட்டிக்கு வர மாட்டேன். என்னடா பேசிட்டு இருக்கிற?
கோபத்தில் சிறந்தவன். இட்டால் சாப்பம், கொடுத்தால் வரும். என்னுடைய சாப்பத்துக்கு ஈடாகி விடாதே.
நீ என்ன சாப்பாடு கொடுப்ப? எனக்கு ஊருக்காரு கொடுத்தோட போட்டு போற.
சாப்பாடு நான் நினைத்தால் உன்னை பெரிய பாராகமாக செய்வேன்.
என்கிட்ட மொன்ன உளி இருக்குது, வடிச்சு நவுத்தி அடிச்சு போட்டு போறவங்க சோப்புல பொறுக்கி போட்டு பீ பேர் போட்டு தொடச்சி வச்சுட்டு வந்துருவேன்.
ஓஹோ, அப்படியா? உன்னை நான் பெரிய நெருப்பாக செய்வேன்.
நான் ஒண்ணு குட்டி அமைப்பேன்.
உங்களோட பெரியவனாட்டு இருக்குது. உன்னை ஒரு பொட்ட நாயாக தண்டிப்பேன்.
அது வேண்டாம் சாமி.
ஏண்டா?
நான் ஒரு பொட்ட நாய், இவன் ஒரு கடுவ நாய். இந்த நாயே இந்த நாய் துரத்தினா எந்த நாய் கேவலம்?
எந்த நாயிடா?
நானு. ஏய், உன்னை சொல்லுவேனா?
ஏன் கை எங்க நீட்டுற? டேய், நான் யாரு? என் பேர் என்ன?
என்ன?
என்னுடைய பேரோ பகிர்தசி மகாமுனிவர்.
என்ன சிப்ப என்ன ரேட்டுக்கு போகுது?
என்ன?
அரிசி, பருகு அரிசி.
அரிசி இல்லடா, பகிர்தசி மகாமுனிவர்.
அட, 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 நீங்க
பகிர்தசி மகாமுனிவர். தில்லைமா நகரத்திலே ஒரு பகுதியில நான் வாழ்ந்து வருகிறேன்.
நீங்க?
ஆமா.
அடடா.
என்னுடைய நாடோ தில்லைமா நகரம்.
அடடா.
தில்லைமா நகரத்தில் ஒரு பகுதியில நான் வாழ்ந்து வருகிறேன்.
அட, எஸ் பாலத்துல ஆட்டியம்பட்டி பக்கத்துல எஸ் பாலத்துல வாடகை ஊடி செட் ஆகல. இப்ப தில்லைமா நகரம் போயிருக்கிறீங்க.
ஏய், எந்த ஊர்ரா?
பக்கமா தான் சங்ககிரி.
பத்தியா? ராஸ்கல் துஷ்ட பயலே. அப்படி இல்லை. என் தாய் சிவசக்தி.
தந்தையார்?
என் தந்தையோ சிவநந்தனார்.
சிவன்.
சிவநந்தனார்.
ஓ, சிவநந்தனார்.
சிவநந்தனாருக்கும் சிவசக்திக்கும் நான் ஒரே ஒரு மகன்.
சிவசக்திக்கும். நீங்க?
வாழைக்கு ஒரு கொலை பூத்தது போல் ஒரே ஒரு மகனாக நான் பிறந்தேன்.
அடடட.
நான் பிறந்த உடனே
ஏன் சாமி, எதுக்காக பிறந்தீங்க?
இதுக்காவா? டேய், நான் கோபத்துல சிறந்தவன்.
நீங்க?
ஆமா. நான் பகீரசி மகா முனிவர் என்று சொல்லி பெயர் சூட்டி என் தாயும் தந்தையும் என்னை வாலியமாக்கி வளர்த்தி வாலியம் செய்தார்.
ஆமா சாமி. வாலிபாக்குன்னு சொல்லாதீங்க, வளர்த்துனாங்க மட்டும் சொல்லுங்க.
ஏண்டா?
வாலியம்னா அது ஒசரம் இடிக்குது சாமி.
என்ன அவசரம் அடிக்குது?
ஆமா, வளர்த்தி வாலியம் செஞ்சு எதுக்கு?
நாட்டை ஆளுவதற்காக.
அட, நீங்க நாட்டை ஆளணும்.
நாட்டை ஆளுவதற்காக. அப்படி அன்று என் தாயும் தந்தையும் என்னை வாலியமாக வளர்த்தி வாலியம் செய்தார். வாலியம் செய்த உடனே அப்போ நான் என்ன செய்தேன்?
என்ன?
நான் அப்பவே எனக்கு சின்ன வயதிலிருந்து அறியாத பருவத்திலிருந்து கோபத்தில் சிறந்தவன்.
ஆமா சாமி, வண்டி புழுதியில விட்டுக்கிட்டு ஆட்டினீங்க பாரு, அப்பயே கண்டுக்கிட்டேன் சாமி. பயங்கரமான ஆளுங்க நீங்க. ஆனா கொஞ்சம் காலு தான் எட்டல. என்னைக்கு நாங்க கழித்துங்கிறமோ தெரியல. எங்க செட்டுக்கு வந்து மூணாவது தடவை விழுந்திருக்கிறேங்க.
துஷ்ட பயலே! டேய், நான் எதுக்கு வந்தேன்?
வண்டியில இருந்து கீழே விடுறதுக்கு தான் காலையில.
டேய், இந்த கானகத்திலே ஒரே மாமரம்.
என்னது?
ஒரே மாமரம்.
ஒரே ஒரு மாமரம்.
ஒரே ஒரு மாமரத்துல அந்த மரத்துல 1000 கிளை.
1000 கிளை.
ஆமா. அந்த கிளையிலே
ஈவிடு.
ஒரே ஒரு மாங்கனி.
அடடடா, ஒரே ஒரு மாமரம்.
ஆமா.
அந்த மாமரத்துல 1000 கிளை.
1000 கிளை.
அந்த 1000 கிளையில ஒரே ஒரு மாங்கனி.
ஒரே ஒரு மாங்கனி. அந்த மாங்கனிக்காக 1000 வருடம் நான் தவம் இருக்கின்றேன்.
இரு, நான் பொறிக்கிட்டு வரட்டா?
என்ன?
அந்த கனியை.
டேய்,
அதுக்கே 1000 வருஷம் இருக்கிறீங்க. ஏப்பா கை தொட்டு பொறிச்சா போகுது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. 999 வருடமாக நான் தவம் இருக்கின்றேன்.
நீங்க?
ஆமா, தவம் இருக்கின்றேன். ஏன் தவம் இருக்கிறேன்?
ஏன்?
அந்த மாங்கனிக்காக. ஏன் தவம் இருக்கணும்?
ஏன்? ஏங்க?
ஏய், அந்த மாங்கனிக்காக 999 வருடம் நான் தவம் இருக்கின்றேன். தவம் இருந்தால் அந்த மாங்கனி நான் கையை ஏந்தினால் சரியாக 1000 வருடம் ஆச்சுன்னா அந்த கனி கனிந்து என்னுடைய கரங்களால விழுகும்.
காத்தடிச்சு உழவ கூடாது.
ஆமா, அடிக்க கூடாது, இல்லை.
ஒருத்தர் தடி அடிச்சு அடிக்க கூடாது. ஒருத்தர் பொறிச்சியும் கூட கூடாது.
நான் கையை ஏந்தினால் என்னுடைய கரங்களால விழுகும்.
ஏங்க, அந்த மாங்கனி கையில உளுந்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
எனக்கு தேவலோகத்திலே தேவகுரி பட்டம் கிடைக்கும்.
என்ன குதி?
தேவகுரி பட்டம்னா என்னைக்குமே இளமையாக இருப்பேன்.
நீங்க?
ஆமா, என்றைக்குமே இளமையாக இருப்பேன்.
அடட அட, தேவா தேவலாம் முன்னால காய்ச்சி கொடுப்பாங்க.
அதனால ஆமா, தேவர்களே என்னை பார்த்து பாராட்டி எனக்கு காட்சி அளிப்பார்கள்.
அடட,
அதனால அந்த மாங்கனிக்காக நான் பூஜை செய்ய வேண்டும்.
சரிங்க.
பூஜை செய்ய வேண்டும். ஓட்டு. சாம்பசிவா சந்திரசேகரா ஓ மகாதேவா, சாம்பசிவா சந்திரசேகரா ஓ மகாதேவா, ஓ மகாதேவா, சம்போ மகாதேவா, இந்த ஆழமுண்ட நீலகண்டனே ஓ மகாதேவா, ஆழமுண்ட நீலகண்டனே ஓ மகாதேவா. என்ன சாம்பசிவா சந்திரசேகரா ஓ மகாதேவா, அரகரகரகரகரகரே ஓ மகாதேவா, ஆழமுண்ட நீலகண்டனே ஓ மகாதேவா, ஆலமுண்ட நீலகண்டனே, ஓ மகாதேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
போட்டு முடக்கடா தேவா.
டேய், கொட்டை போடுறான். கொட்டை புடி, கொட்டை பிடிச்சி ஆட்டு, கொட்டை பிடிச்சி ஆட்டு.
ஏன் புடிக்கிட்டு கீழே விழுறதுக்கா?
டேய், உத்ராட்ச கொட்டையடா, துஷ்ட பயலே.
நான் சொல்ல வருதானே, என் கொட்டையும் பிடிச்சிட்டு இருக்கிறேங்க.
மூஞ்சியை பிடிச்சி உத்ராட்ச கொட்டையை போடுறான். கங்காதரா, கங்காதரா.
டேய், தேங்காய் தின்னு விடாதீங்கடா.
கங்காதரா.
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 கௌரி மனோகரா. கௌரி மனோகரா.
அவனுக்கு நேரம் இருக்குது பண்றான். கௌரி மனோகரா.
கங்காதரா.
கங்காதரா.
கௌரி மனோகரா.
கௌரி மனோகரா.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி நமக. ஓம் சக்தி நமக. திருநீலகண்டா. திருநீலகண்டா.
ஏன் திருநீலகண்டம் போதை மீறிக்கிச்சா?
ஏய், சாமி வேண்டா.
வேண்டாம், வேண்டாம்.
திருநீலகண்டா.
திருநீலகண்டா.
இரும்பு கடை யானை முதல் 84 லட்சம் சிவபேதங்களுக்கும் படியளக்க பரமேஸ்வரா.
ஆமாங்க. ஈஸ்வரா.
வெள்ளிங்கிரி ஆண்டவா.
ஆண்டவா.
சித்தேஸ்வரா. பரமேஸ்வரா. மாதேஸ்வரா. லிங்கேஸ்வரா. வெள்ளிங்கிரி வாசா. கைலேச வாசா. கைலங்கிரி வாசா. பரமேஸ்வரா. பரமேஸ்வரா. 999 வருடம் தவம் இருக்கின்றேன்.
சாமி, யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆண்டவன் கிட்ட.
சரி, பைத்தியம் நினைச்சேன்.
பகவானே. டேய், கும்பிடுற, உன் சாமி கும்பிடு. உன் சாமி கும்பிடு.
என் சாமி சீலமூடி மாரியம்மங்க.
எங்கடா இருக்குது?
அது காவு வாங்கி பிடிச்சுங்க. 3 நாளைக்கு போக முடியாது. அது கும்பிடக்கூடாது சாமி.
அப்படியா?
ஆமா, அது கடாய் வெட்டிக்கிறோம்.
மாரியாயி வேண்டா. மாரியாயி வேப்பலக்காரி விளையாடும் பத்தி பாரு, ஆனந்தமா பாத்துக்கிட்டு இருக்கிறாடா.
வாழை மரம் மறைச்சிக்கிச்சுங்க.
ஏய், கொஞ்சம் இப்படி ஒஞ்சிருச்சு பாடுறா.
நீ கொஞ்சம் தள்ளி உட்காந்தா நானும் பார்ப்பேன்.
மதுரை வீரனை பாடுறா. காவல் தெய்வம் மதுரை சாமி.
அதை பார்த்துக்கிட்டு தாங்க உட்காரேன்.
காட்சி அளிப்பார். காட்சி அளிப்பார்.
சீக்கிரம் கழுப்புற மீறி சாமி.
எந்திரி. ஆனால் 999 வருடம் தவம் இருக்கிறோம். இப்போ, ஆமா, 999 வருடம் காலை மாலையும் பூஜை செஞ்சிருக்கிறோம்.
ஏங்க, அதுக்குள்ளேயே 999 வருஷம் ஆகி போச்சு.
ஏய், இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஏ, சண்டா.
இவ்வளவு காலமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
எப்ப அதுக்குள்ளேயே அவ்வளவு நாள் ஆகி போச்சு?
ஆமா. இப்போ இன்னும் ஒரே ஒரு பூசை இருக்கிறது.
இந்த காய் பழுத்து விழுறதுக்கு.
ஆமா. இன்னும் ஒரே ஒரு பூசை செஞ்சால் அந்த கனியாகப்பட்டது மாங்கனி கனிந்து என் கரங்களால விழுகும்.
சரிங்க.
அந்த கனி சாப்பிட்டால் எனக்கு தேவகுரு பட்டம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இளமையே இருப்பேன். ஆனால் இப்போ ஒரு பூசை செஞ்சிருக்கிறோம்.
ஆமா.
இன்னும் ஒரே ஒரு பூசை இருக்குது. செத்த நேரம் அந்த புறத்துல சென்று சாணபானங்களை முடித்து பிறகு வந்து ஒரு பூஜை செய்யணும்.
ஆமாங்க.
பூஜை செய்ய செத்த நேரம் நான் சாலபானைகள் முடித்து வருகிறேன்.
சரிங்க, சரி.